டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை.com.
மகர ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் தரப்போகிறது?
இதுவரைக்கும் நம்ம பார்த்த ராசிகள்லேயே 12 ராசிக்காரங்களை விட அதிக ஆவலோடு இந்த சனி பெயர்ச்சியை எதிர்கொள்கின்ற ஒரு ராசின்னா அவங்க தான். ஏன்னா 7.5 வருஷம் போட்டு வச்சு அழுத்தி அடி அடின்னு 7.5 சனிங்கிற பேரில் இவர் தாங்க மகர ராசியை வச்சு துவச்சிக்கிட்டு இருக்கார். சனி பகவான் ஒரு நீதிமான். அவர் தன் பிள்ளையாக இருந்தாலும் சரி, பக்கத்து வீடு பிள்ளையாக இருந்தாலும் சரி, தூக்கி போட்டு மிதிக்கணும்னா மிதிக்க தான் செய்வார். சரிங்களா? அதை தடுக்கலாம் முடியாது. அந்த விதத்தில் தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்பம்னு எல்லா விதத்திலும் சில அனுபவங்களை கொடுத்து, ஆனால் அது என்ன கொஞ்சம் எதிர்மறையாக கொடுப்பார். அதான் விஷயமே. சரிங்களா? சர்க்கரை இனிக்குங்க, ஆனால் 2 குத்து குத்திட்டு தாங்க தருவேன் கன்னத்தில் அப்படிங்கிறதான் சனி. சரிங்களா? ஏன்னா கர்மாவை போக்கி தான் இனிப்பை தருவேன் அப்படிங்கிறதான் அவரோட கான்செப்ட். வேலையில் இருந்தவங்க, வேலை பறி போனவங்க, ஸ்டடியான வேலை இல்லாமல் இன்றைக்கி போயிருமா நாளைக்கு போயிருமாங்கிறவங்களுக்கு ஒரு ஸ்டடியான வேலை வாய்ப்பு அமையிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம். டிரான்ஸ்ஃபர்ஸ்லாம் யாராவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த பணியிட மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. ரொம்ப மன ரீதியாக டவுன்ஃபாலான மகர ராசி நேயர்களுக்கு கூட இந்த காலகட்டம் ஒரு புத்துணர்வு கிடைக்கின்ற ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லுவேன். குடும்பம் அமைஞ்சிரும், திருமணம் அமைஞ்சிரும். திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை கொடுத்துக்கிட்டே இருப்பார். ரெண்டே விஷயம், ஒன்று ஈகோ கிளாஷஸ்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். 2025 சனி பெயர்ச்சி மகர ராசிக்காரங்களினுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக yogi jayaprakash நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
மகர ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் தரப்போகிறது?
மகர ராசிக்காரங்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதுவரைக்கும் நம்ம பார்த்த ராசிகள்லேயே 12 ராசிக்காரங்களை விட அதிக ஆவலோடு இந்த சனி பெயர்ச்சியை எதிர்கொள்கின்ற ஒரு ராசின்னா அவங்க தான். ஏன்னா 7.5 வருஷம் போட்டு வச்சு அழுத்தி அடி அடின்னு 7.5 சனிங்கிற பேரில் இவர் தாங்க மகர ராசியை வச்சு துவச்சிக்கிட்டு இருக்கார். நம்ம என்ன பண்ணியிருப்போம்னாங்க, விரய சனியாக அவர் 2020 வாக்கில் அதாவது 17 வாக்கில் ஆரம்பிச்சும் போதும் சரி, அதாவது மகர ராசியினுடைய அதிபதியே சனி தான். அவர் வந்து பெரியதா தன் வீட்டை யாராவது தானே கெடுப்பாங்களா, தன் விரலால் தன் கண்ணையை யாராவது குத்திக்கிடுவாங்களா, அப்பாவே மகனை போய் அடிச்சிருவாரா, இப்படின்னு எதையாவது ஒன்று சொல்லி தேத்தி கொண்டு வர்ற வழி தான் பார்த்துருமே தவிர, ஆனால் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சும்மா ஒரு ஆறுதலான விஷயங்கள் தான். ஆனால் உண்மையிலேயே இப்போ சொல்ல போகிறது என்னென்னா, கம்ப்ளீட்லி 7.5 சனி இவங்களுக்கு ரிலீஸ் ஆகுதுங்க. சனி பகவான் ஒரு நீதிமான். அவர் தன் பிள்ளையாக இருந்தாலும் சரி, பக்கத்து வீடு பிள்ளையாக இருந்தாலும் சரி, தூக்கி போட்டு மிதிக்கணும்னா மிதிக்க தான் செய்வார். சரிங்களா? அதை தடுக்கலாம் முடியாது. அந்த விதத்தில் தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்பம்னு எல்லா விதத்திலும் சில அனுபவங்களை கொடுத்து, ஆனால் அது என்ன கொஞ்சம் எதிர்மறையாக கொடுப்பார். அதான் விஷயமே. சரிங்களா? சர்க்கரை இனிக்குங்க, ஆனால் 2 குத்து குத்திட்டு தாங்க தருவேன் கன்னத்தில் அப்படிங்கிறதான் சனி. சரிங்களா? ஏன்னா கர்மாவை போக்கி தான் இனிப்பை தருவேன் அப்படிங்கிறதான் அவரோட கான்செப்ட். அந்த அமைப்புல 7.5 சனி இப்போ முழுமையாக விலகுதுங்க. இதில் இவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன, ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, சனி பகவான் தான் கர்மகாரகன்னு சொல்கிறோம். கோச்சாரத்திலேயே இவர் ஒரு ஆளுக்கு மட்டும்தான் கர்மாவை கூடுதலாக தசாபுக்தி இல்லாமல் கோச்சாரத்திலையும் கழிக்கக்கூடிய ஒரு அதிகாரம் உண்டு. அதை தான் நம்ம ஏழரை சனி அட்டமத்து சனின்னு சொல்கிறோம். ஒரு ஏழரை சனிக்குள்ளே போயிட்டு வெளியில் வர்றாருன்னா அவருடைய கர்மாவின் ஒரு சதவிகிதத்தை அவர் கழித்திருக்கிறார் அப்படிங்கிறத, ஒரு குறிப்பிட்ட சதமானத்தை கழிச்சிருக்காருங்கிறது அர்த்தம். அந்த விதத்தில் மகர ராசி நேயர்களுக்கு தீமைகள் விலகுகின்ற அற்புதமான காலகட்டம். இப்போ பார்ப்போம் என்ன நடக்குது. கல்யாணம் தடையாகிட்டு இருந்தவங்களுக்கு கல்யாணம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் தடையாகிட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலை கிடைக்காம தெரிஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு வேலை கிடைக்கும், நல்ல வேலையே கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். உங்களுடைய உத்தியோக அமைப்புகள் அடுத்த கட்டத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். இதில் ஒரு அடி பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே 10% தான். இப்போ உங்கள் சுய ஜாதக தசாபுக்திகளும் வலுத்துருச்சு அப்படின்னு சொன்னால் உண்மையிலேயே மகர ராசிக்காரர்கள் கம்ப்ளீட்லி ரிலீஸ் ஆகிட்டீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போவும் தசாபுக்தி சரியில்லைன்னா இந்த விடுதலை கிடைக்கும், பெருசாக வளர்ச்சி இல்லாமல் நார்மலாக இருப்பாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? பிரச்சனை தீருங்கிறது கோச்சாரம்ங்க. வளர போகிறீங்களா இல்லையாங்கிறது உங்கள் ஜாதகம் தான் சொல்லும். சரிங்களா? அது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஏற்கனவே வேலையில் இருந்தவங்க, வேலை பறி போனவங்க, ஸ்டடியான வேலை இல்லாமல் இன்றைக்கி போயிருமா நாளைக்கு போயிருமாங்கிறவங்களுக்கு ஒரு ஸ்டடியான வேலை வாய்ப்பு அமையிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம். டிரான்ஸ்ஃபர்ஸ்லாம் யாராவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த பணியிட மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. இல்லை இந்த வேலையை விட்டுட்டு நான் தொழில் பண்ண போகிறேன், எனக்கு தொழில் ஆர்வம் வந்துடுச்சு, அடுத்த அந்த அந்த ஒரு பிராண்டை நான் உருவாக்க போகிறேன் அப்படின்னு யாராவது முயற்சிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பான காலகட்டம். புதிய புதிய தொழில்கள் உருவாவது அல்லது ஏற்கனவே போய்கிட்டு இருக்கிற தொழில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வது, இந்த மாதிரியான சில நல்ல அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஸோ இனிமே வருகின்ற எல்லா முயற்சிகளுமே உங்களுக்கு தொழில் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து ஒரு நல்ல உயரத்தை தருகின்ற ஒரு அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறது ஒரு மிக சிறப்பான ஒரு அமைப்பு. சரிங்களா? இது ஒரு பக்கம். குடும்பத்தில் இருந்து அந்த பஞ்சாயத்துகள்லாம் குறையும், இது ஒரு ரெண்டாவது. ஆனால் அது கவனமாக இருக்கிறதுல ஒரு சில விஷயம் இருக்காது சொல்கிறேன். இப்போதைக்கு குடும்பம் அமையும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல காலகட்டம். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த கடன் சுமைகள், ஏழரை சனியில் தொழில் பண்ணி கடனில் மாட்டி காணாமல் போன நண்பர்கள் கூட கடனை அடைக்கிறதுக்கான யாராவது ஒரு வழி கிடைக்கும். இல்லை நீண்ட நாளாக யாருக்கோ இருந்த எங்கேயோ இருந்த பூர்வீக சொத்து இப்போ கைக்கு வரும், அதை விற்று கடன் அடைக்கிறது, இல்லை எப்பயோ போட்டிருந்த இன்சூரன்ஸ் காசு இப்போ வரும், அதை வச்சு கடன் அடைக்கிறது, ஏதாவது ஒரு விதத்தில் அந்த கடன் தொந்தரவுகளிலிருந்து வெளில வர்றதுக்கான ஒரு பலம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கொஞ்சம் மனக்குறுகி முடியாமல் எதுவுமே இயலலையே அப்படிங்கிற நிலமையில ரொம்ப மன ரீதியாக டவுன்ஃபாலான மகர ராசி நேயர்களுக்கு கூட இந்த காலகட்டம் ஒரு புத்துணர்வு கிடைக்கின்ற ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லுவேன். சரிங்களா? புதிய புதிய நண்பர்களோட கான்டாக்ட்ஸ் கிடைக்கும், பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்கும். ஏழரை சனியில் 7.5 வருஷம் நம்ம கஷ்டப்படுறதை பார்த்து தான் இருப்பாங்க. ஆனால் அது வரைக்கும் நமக்கு உதவி பண்ணணும்னு தோணாத அவர்களுக்கு இப்போ உதவி பண்ணணும்னு தோணும். நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், சரி வந்துரு நம்ம கம்பெனிக்கு வேலை வந்துரு, ஒரு 30,000 ரூபா சம்பளம் போட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு நமக்கு சந்தோஷமாக இருக்கும். என்ன பாவி போய் 7.5 வருஷம் கஷ்டப்படும்போது அப்போ கொடுத்துருந்தா கூட ஏதாவது சமாளிச்சிருப்பேன், பரவாயில்ல இப்பயாவது கொடுத்தானே. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கும். கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டா போதும். சரிங்களா? பங்காளி சண்டைகள் கூட குறைகின்ற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். சரிங்களா? நீண்ட நாளாக விற்க முடியாத சொத்துக்கள்லாம் விற்கிறதுக்கு, புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கு எல்லாவற்றுக்குமே சிறப்பான காலகட்டம். சுருக்கமாக சொல்லணும்னா குடும்பம், பொருளாதாரம், ஆரோக்கியம்னு எல்லாவற்றிலும் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி ஒரு நல்ல ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி பயணப்படுகின்ற காலகட்டம். அந்த ஒளிமயம் பெரிய லைட்டா இல்லை சின்ன லைட்டா அப்படிங்கிறது அவங்க அவங்க சுய ஜாதகத்தை பொறுத்தது. சரிங்களா? இதெல்லாமே நன்மை.
இப்போ மகர ராசிக்காரங்க எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும்?
3 விஷயம். கடந்த காலங்களில் நடந்த கசப்புணர்வுகளையே பேசி பேசி 7.5 வருஷம் ஒரு மென்டாலிட்டிலேயே இருந்துட்டு இனிமேல் நான் போயிட்டு தொழில் ஆரம்பிக்கலாமா, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குப்பா, நான் வேலைக்கே போயிடுறேனே அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் ஜாதக தசா புக்தி பலமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஜோதிடரோட கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டு பலமாக இருக்குன்னா நீங்கள் உங்களுடைய முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுக்காமல் பயந்து உங்களுடைய நிலையை நீங்களே தாழ்த்தி கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, சனி பெயர்ச்சி ஆயிடுறதுங்க. அடுத்து நம்மால் ராகுக்கு இது உள்ள வர அப்படிங்க. அவர் வந்து 2/8 ஆட்சியில் தான் மகரத்துக்கு அமர்வார். இது வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் அமைஞ்சிரும், திருமணம் அமைஞ்சிரும். திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை கொடுத்துக்கிட்டே இருப்பார். ரெண்டே விஷயம், ஒன்று ஈகோ கிளாஷஸ், இன்னொன்று ஈகோனால பேசிடுறதுனால வர்ற கிளாஷஸ். இந்த ரெண்டுத்துலேயும் ரொம்ப கவனமாக இருந்துக்கிடணும் அப்படிங்கிறது அவசியம். ஸோ இந்த காலகட்டத்தில் மன வாழ்க்கையில் யாகாவர் ஆயினும் அது மனைவியே ஆயினும் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறதுல நம்ம கவனமாக இருந்துக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்தது அந்த பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களில் நம்மளுடைய பலத்துக்கு தான் பணத்தை கொடுக்கணும், பலத்துக்கு தான் பணத்தை வாங்கணும். அதை மீறி கடன் வாங்கி ஏதாவது தொழிலில் போடுறது, இல்லை அதை மீறி முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு, இல்லை தெரிஞ்சவனாக இருந்தாலும் அவனுடைய அளவை மீறி நீங்கள் கடன் கொடுக்கறது தவறு, பணம் லாக் ஆயிரும். அதில் கொடுக்கல் வாங்கல்களில் கவனமாக இருந்துக்கணும். வெரி இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னா, இந்த காலகட்டத்தில் கமிட்மெண்ட்ஸ் கொடுக்கும்போது பார்த்து கொடுக்கணும். மகர ராசினியர்கள் முடிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி நிறுத்திடணும். 2ஆம் தேதி காலைல முடிச்சு கொடுத்துட்றேன்னு சொல்லிடக்கூடாது. தான் 2ஆம் தேதி வந்து நிற்பார், நீங்கள் 2ஆம் தேதி மதியம் முடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போது பேரை எடுத்துக்கிடுவீங்க. அதனால் அந்த வாக்குறுதிகளை கொஞ்சம் கால வரையறையின்றி கொடுக்கறது நல்லது. இந்த மாதிரியான ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருந்துக்கிட்டால் போதும். வேறு எதுவும் பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ மகர ராசிக்காரங்களுக்கான வாழ்வியல் பரிகாரமும் வழிபாட்டு முறையும் என்னது சார்?
உத்வேகத்தோடு செயல்பட வேண்டியதும் நாவடக்கத்தோடு இருப்பதும் தலை சிறந்த பரிகாரம். தெய்வ பரிகாரங்கள் அப்படின்னு வருகின்ற பொழுது இறைவன் சிவபெருமான் பிறை சூடனை பிடிச்சிக்கிறது தலை சிறந்த பரிகாரம். சரிங்களா?
மகர ராசிக்காரர்களுக்கான இந்த சனி பெயர்ச்சியில எந்தெந்த விஷயங்கள் ஏற்படும், அவங்க எந்தெந்த இடங்கள் எல்லாம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
நன்றி.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை.com.